என்னோட இயேசுவே கொஞ்ச நேரம் பேசுமே ஆசையா இருக்குதையா. என்னோட இயேசுவே கொஞ்ச நேரம் பேசுமே ஆசையா இருக்குதையா. உன் அருகில் நான் அமர்ந்து என் கதையை சொல்ல வேணும். உன் அருகில் நான் அமர்ந்து என் கதையை சொல்ல வேணும். எப்போதும் நான் இருக்க என்று சொல்ல நீ வேணும். எப்போதும் நான் இருக்க என்று சொல்ல நீ வேணும். என்னோட இயேசுவே கொஞ்ச நேரம் பேசுமே ஆசையா இருக்குதையா. என்னோட இயேசுவே கொஞ்ச நேரம் பேசுமே ஆசையா இருக்குதையா. நான் திரும்புகிற திசையெல்லாம் உன் உருவம் தெரிய வேணும். நான் திரும்புகிற திசையெல்லாம் உன் உருவம் தெரிய வேணும். திரும்பாத சொந்தமாக நீ மட்டும் எனக்கு வேணும். திரும்பாத சொந்தமாக நீ மட்டும் எனக்கு வேணும். என்னோட இயேசுவே கொஞ்ச நேரம் பேசுமே ஆசையா இருக்குதையா. என்னோட இயேசுவே கொஞ்ச நேரம் பேசுமே ஆசையா இருக்குதையா. உன் கையை பிடிச்சி நானும் காலார நடக்க வேணும். உன் கையை பிடிச்சி நானும் காலார நடக்க வேணும். கலங்குற என் கண்ண உன் கரமே துடைக்க வேணும். கலங்குற என் கண்ண உன் கரமே துடைக்க வேணும். என்னோட இயேசுவே கொஞ்ச நேரம் பேசுமே ஆசையா இருக்குதையா. என்னோட இயேசுவே கொஞ்ச நேரம் பேசுமே ஆசையா இருக்குதையா. என்னோட இயேசுவே கொஞ்ச நேரம் பேசுமே ஆசையா இருக்குதையா. என்னோட இயேசுவே கொஞ்ச நேரம் பேசுமே ஆசையா இருக்குதையா.